1/1/1987 tamilnadu அரசு எடுத்த கொள்கை முடிவு கொள்கை முடிவு அல்ல, அது ஒரு கொள்ளை முடிவு. It is not policy, it is the inefficiency of the government. கொள்கை முடிவுன்னு என்ன? வெட்டொன்னு துண்டு வெட்டொன்னு துண்டு, consumption or prohibition, that is the policy matter of the government. அரசாங்கம் நுகர்வுன்னு வந்தாச்சு, தெருவுக்கு 7 கடை போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க, இறக்குமதி மதுக்களுக்கு அனுமதி இருக்குது. இந்த நிலைமையில கள்ளுக்கு தடைன்னா ஏன் தடை? கள்ளில் கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is the inefficiency of the government. அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவு என்ன சொல்லுது? கள்ள உணவுன்னு சொல்லுதா, மதுன்னு சொல்லுதா, போதைப் பொருள்னு சொல்லுதா, இல்லை தடை செய்யப்பட வேண்டிய பண்டம்னு சொல்லுதா? உணவுன்னு சொல்லுது, மருந்துன்னு சொல்லுது, தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரத்தை வாழ்வாதாரத்தை கூட்டுகின்ற ஒன்றுன்னு சொல்லுது. இதற்கு தடை விதித்திருப்பது என்பது தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு, தமிழ் இனத்துக்கு தமிழ்நாடு அரசால் இழைத்திருக்கும் ஒரு அநீதியே ஆகும். கள் தடை நீக்கப்பட வேண்டும். ஒற்றை இலக்கு தான் இந்த மாநாட்டினுடைய நோக்கமே, ஒற்றை இலக்கு. அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க தமிழ்நாடு அரசு கற்றுக்கொள்ள வேண்டும். 39 பேர் நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்கல்ல, எதை கையில் வச்சிருந்தாங்க? அரசியலமைப்பு சட்ட பிரதியை. அது 47வது பிரிவு என்ன சொல்லுது? நாடாளுமன்ற உறுப்பினர்களை வர சொல்லுங்க வாரத்துக்கு. இந்த 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு பக்கம் கோர்ட்டு, எங்க தரப்புல ஒருத்தர் மட்டும் வர்றோம். ஒலித்தக்கால நாம் ஒவ்வொரு எலிப்பகை நாகம் உயிர்ப்பக்கெடும். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடக நண்பர்கள் மட்டுமே பார்வையாளர்களாக இருக்கட்டும், நேரடி ஒளிபரப்பும் இருக்கட்டும், நடக்கட்டும் வாதவாதம். அந்த வாத விவாதத்தில் இந்த 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கள்ளுமறு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான், இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை, கள்ளியக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என இவர்கள் தரப்பு நிரூபித்து விட்டால் கள்ளியக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும். வெற்றி பெற்ற 39 பேருக்கும் 10 கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும். இது சவால். அப்புறம் எதுக்கு நீங்க பாராளுமன்றம் போறீங்க? இல்ல உலகத்தில் எந்த நாட்டில் தடை இருக்குது, இல்ல எந்த மாநிலத்தில் இருக்குது? எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அழகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலக கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும்ங்கிறார் வள்ளுவர். இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றாங்க ஆட்சியில் இருக்கிறவங்கெல்லாம்? இது எல்லாம் ஒன்று, இதை பொறுத்தளவில் எல்லாரும் ஒன்று, நீ நானும் ஒன்று, மக்கள் வாயில் மண்ணுன்னு இந்த 38 ஆண்டுகளாக வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய அறியாமை அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. ஆக நாங்கள் இந்த 8 கோடி மக்களும் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்கள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள் என்பதற்கு இந்த கள் தடை ஏற்ற சான்று. யாராச்சும் இருந்தால் வர சொல்லுங்க. நீங்க பத்திரிகை நண்பர்கள் தானே, ஊடக நண்பர்கள் தானே, நீங்களே வாங்க, உங்களுக்கே 10 கோடி கொடுத்துட்றோம். இல்லை யாராச்சும் 7.5 8 கோடி மக்கள் இருந்து அழைச்சிட்டு வாங்க. நாங்கள் வந்து திறந்த புத்தகம், இதில் வந்து ஒழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. We want transparency.
இந்த மாநாட்டோட நோக்கம் என்னங்க?
மாநாட்டினுடைய நோக்கம் கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்க வேண்டும்ங்கிறது தான். அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க தமிழ்நாடு அரசு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்ளாமல் போனால் அதனுடைய விளைவுகளை விரைவில் இந்த அரசாங்கம், இந்த ஆட்சியாளர்கள் சந்திக்க நேரிடும். அதனுடைய வெளிப்பாடு அந்த மாநாடு.
எந்த மாதிரி விளைவுகள் ஏற்படும் சொல்றீங்க?
எந்த மாதிரி விளைவுகள்னா எல்லா விளைவுகளும் ஏற்படும். சாம பேத தான தண்டம், கடைசியில் அது நடக்கும், வேற வழி இல்லை. மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? 42ல அகிம்சை சொன்னாரு. என்ன சொன்னாரு? இன்னா செய்தாரை ஒருத்தல் அவனான நாணயம் செய்து விடல், இன்னா செய்தார்க்கு மணியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்வு, நண்பாற்றாராகி நலமல செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை, கருத்துனா செய்தவ கண்ணும் மறுத்துனா செய்யாமை மாசற்றார்கள், தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமாப்புனையைச் சுடும், ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இப்படி எல்லாம் சொன்னார்ல. 42ல என்ன பண்ணாரு? செய்யலும் செத்து மடியினாரு. அந்த நிலைக்கு நாங்க தள்ளப்படுவோம்.
நாம் தமிழர் கட்சி தலைவர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்துட்டு கல்லு வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. அவர் வந்துட்டு விவசாயிக்காக நிறைய கோரிக்கை வச்சுட்டு இருக்காரு. உங்களோட ஆதரவு அவருக்கு இருக்குமா?
அவர் வந்து கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்கணுங்கிறாரு, அது தெளிவாக இருக்காரு. அதை நாங்கள் வரவேற்கிறோம், நாங்கள் வரவேற்கிறோம், நாங்கள் வரவேற்கிறோம். அதை மக்கள் உணர்ந்து வாக்களிப்பது மறுப்பது அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு. நாங்கள் யாரும் திணிக்க போறதில்லை. இதில்
தேர்தலில் உங்களோட ஆதரவு உங்களுக்கு இருக்குமா சீமானுக்கு?
நாங்கள் வெளிப்படையாக அறிவிக்க மாட்டோம். அவர் ஒரு கள் ஆதரவாளர், அதை சொல்லுவோம், மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, வாக்காளர்கள் புரிஞ்சுக்குவாங்க.
இந்த மாநாட்டில் வேற என்னென்ன தீர்மானங்கள் போட்டிருக்கீங்க? இந்த மாநாட்டில் வேற என்னென்ன தீர்மானங்கள் போட்டிருக்கீங்க?
தீர்மானம் ஒற்றை தீர்மானம் தான் முக்கியம். கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்கணும். ரெண்டாவது இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, இன்னும் 6 மாசத்துல இந்த தென்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நோயை கட்டுப்படுத்த தவறினால், போர்க்கால அடிப்படையில் அரசு நடவடிக்கை எடுக்க தவறினால் ஒரு தேங்காய் 100 ரூபாய்க்கு மேலே போக போகுது. நான் போன தென் மாவட்டங்கள்லாம் போனேன், எல்லாம் இந்த வெள்ளையை தாக்குதல். வெள்ளையை மட்டுமல்ல, பஞ்சசுவனி இருக்குது, கேரள வாடல் நோய் இருக்குது, தஞ்சாவூர் வாடல் நோய் இருக்குது, ஈரியோபேட் இருக்கு, ஸ்லக்கு சிலந்தி இருக்குது, கருந்தலை புழு இருக்குது. இத்தனை நோயை தாக்குனா மரம் என்ன ஆகும்?
ஆக tamilnadu முதலமைச்சர் இது பற்றி இன்னும் வாய் திறக்கவே இல்லை, திறக்கவே இல்லை. ஆக தென்னை இப்போ அழிவினுடைய விளிம்பில் நிறுத்தப்பட்டிருக்கு. அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். இப்போ நம்ம நாட்டினுடைய சமையல் எண்ணெய் தேவையில் 75% இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிறோம். 70%. இந்த தென்னையினுடைய நோயை காக்க தவறினால் இது 85% மாறும். அப்புறம் எப்படி நாடு வல்லரசாகும்? மேக் இன் இந்தியா சொன்னமா வாயில் சொன்னா போதுமா? நாடென்ப நாட வளர்த்தன்ன நாடல்ல நாட வளர்ந்தரும் நாடு. ஒரு நாடு வல்லரசு நாடுனா எப்போ எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் அந்நிய நாடுகளிடம் கையேந்தாமல் அனைத்து வளங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு தான் வல்லரசு நாடு. எரிபொருள் 85% இறக்குமதி, சமையல் எண்ணெயில் 70% இறக்குமதி, பருப்புல 60% இறக்குமதி. அந்த இறக்குமதி எண்ணெய்க்கு தான் மானியம். அதான் ரேஷன் கடையில் சந்தைப்படுத்துறீங்க. இந்தியாவில் விளையக்கூடிய தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், விளக்கெண்ணெய், கடுகெண்ணெய் மானியம் உண்டா? இந்த சந்தைப்படுத்துறீங்களா? யாருக்கிட்ட ஓட்டை வாங்கிட்டு யாருடைய நலனுக்காக ஆட்சி பண்றீங்க? கிழக்கிந்திய கம்பெனி ஆண்டதுக்கு நீங்க ஆளுக்கு என்ன வேறுபாடு? மகாத்மா காந்தி அந்நிய பொருட்களுடைய விற்பனை சந்தையா இருக்கக்கூடாதுன்னு தானே அந்நிய பொருட்களை வாங்கி குவிச்சு தீட்டு கொளுத்தினாரு. அப்படிப்பட்ட நாட்டில் 78 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி இறக்குமதி பண்ணி மானியம் கொடுத்து சந்தைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே, இந்திய அரசால் இந்திய மக்களுக்கு இழைத்திருக்கும் அநீதி இல்லையா? அப்படின்னா காந்திய கொள்கையை குழி தோண்டி போச்சாச்சு. அப்புறம் எதுக்கு 10 ரூபா நோட்டில் காந்தி படம், 500 ரூபா நோட்டில் காந்தி படம்? நாடாளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வாய் திறந்திருப்பாரா? எதுக்கு போறாங்க பாராளுமன்றத்துக்கு? இல்ல,
விழுப்புரம் மாவட்டம் அந்த பூரி குடிசை அந்த பகுதிகள்லாம் வந்து தொடர்ச்சியா நான் ஒரு 4 மாசமா வந்து கல்லிறக்கும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா போலீஸ் வந்து அங்க இருக்கக்கூடிய பானைகள்லாம் உடைச்சிட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியா அது நடந்துட்டே இருக்கு.
நாலு ஆண்டுகளா அவங்க வந்து மாமூல் கொடுக்காம இருக்கிறாங்க. என்னாச்சு? அந்த பயிர் பூரி குடிசை, அந்த கஞ்சனூர், நரசிங்கனூர் அங்கெல்லாம் இருக்கிறாங்க. காவல்துறை என்ன, நாங்கள் அங்கே தான் போய் அன்றைக்கி கள்ள குடித்தோம், குழந்தைக்கு நான் கொடுத்தேன், நானும் குடித்தேன், சீமானும் குடித்தாரு, மற்றவங்களும் குடித்தாங்க. ஒருத்தர் போலீஸ் உதவியோட மாமூல் கொடுக்கக்கூடிய நபர் ரசாயனத்தை கலந்து தினம் 30 கூட கல் விற்றுருக்கார். ரசாயனத்தை கலந்தால் போதை அதிகமாக வரும். எல்லாம் அங்கே குடிக்கிறதுக்கு போயிட்டாங்க மக்கள்லாம். இங்கே இயற்கையாக கல் இறக்கி விற்கிறவங்களுடைய வியாபாரம் பாய்ச்சுது. உடனே இவங்கெல்லாம் போய் அதையெல்லாம் கலைத்தி எல்லாம் கீழே ஊற்றிருக்காங்க. உடனே அடுத்த நாள் காவல்துறை, இது நடந்தது 19, அடுத்து 20ஆம் தேதி காவல்துறை வெகுண்டு எழுந்து, ஓ பொறுக்கி திங்கிற கோழி மோக்கத்தறிக்கு வந்துட்டானான்னு சொல்லி போட்டு வந்து ஒண்டி வில்லுகளை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் எல்லா கலைகளையும் உடைச்சிட்டாங்க. அதில் கலையங்கள் கல் கலையம் உண்டு, பதநீர் கலையம் உண்டு, எல்லா கலைகளும் உடைச்சாட்டாங்க. வாழ்வாதாரத்தை இழந்த அவர்கள் தெருவில் நின்று பொதுமக்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறு செய்யாமல் அவங்க வந்து அமைதியான முறையில் காத்திருப்பு பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து அள்ளிக்கிட்டு போய் அங்கே திருமண மண்டபத்தில் அடைச்சி வச்சிருக்காங்க. அப்புறம் அதுக்கு பின்னாடி அந்த பகுதி மக்கள் உண்மை உணர்ந்து என்ன இருந்தாலும் அவங்களுக்கு மனசாட்சி இருக்குமல்ல, உடனே கொதி தெளிஞ்சிருக்கிறாங்க, விட்டு போட்டு ஓடிட்டாங்க காவல்துறை.
இந்த உடுமலை இப்ப வந்துட்டு சீமானும் அண்ணாமலை வந்து கல்லு குடிப்பாங்க நீங்க சொல்லியிருக்கீங்க, அது எந்த அளவுக்கு சாத்தியங்க?
சீமான் குடிக்கிறோம் குடிச்சிருக்காரு, அண்ணாமலை குடிக்கிறோம்னு என்கிட்ட 2-3 தடவை சொல்லிட்டாரு. நீங்கள் ஊற்றுகின்றீர்கள், நான் குடிக்கின்றேன்னு சொல்லியிருக்காரு. வருகின்ற 4ஆம் தேதி அந்த நிகழ்ச்சி இதே திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலை வட்டத்தில் கொங்கல் நகரத்தில் நடைபெறும்.
என் பேர் குமாரசங்கர், ஈரோடு மாவட்டம் கொடும்பிலிருந்து வர்றேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கள் விடுதலை மாநாடுன்னு சொல்லி பல்லடத்தில் நடக்குங்க, அதுக்கு வந்திருந்தேன். இப்போ அதில் வந்து நம்ம கல் மட்டும் இல்லாமல் பனையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 150 வகையான பொருள் பண்ணலாம். அதில் கல் ஒன்று. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக பனை சம்மந்தமாக ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதில் கல் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ் இல்லை, எதுவுமே இல்லாமல் பதப்படுத்தல் முறையில் வெப்பநிலை கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா கல்லை வந்து நம்ம வந்து ஒரு வருஷம் கெடாத மாதிரி நம்ம வந்து உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். நம்ம கல்லில் என்னென்ன நுண்ணுயிர்கள் இருக்குதோ அது அத்தனை வந்து பாட்டிலில் வந்து மூடி திறந்த பிற்பாடு அந்த காற்று வெளிக்காற்று உள்ள பட்டம் இருப்பாடு அது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நொதிக்க ஆரம்பிச்சிடும். இது எந்த விதமான கெடுதலோ இல்லை நஞ்சோ எதுவுமே கிடையாது. அவங்க சொல்கிறாங்க, அரசாங்கத்தை சொல்கிறது வந்து எங்களால் வந்து கண்காணிக்க முடியல, ஒவ்வொரு மரமும் வந்து ஒரு உற்பத்தி தொழிற்சாலை அப்படிங்கிறாங்க. இப்போ நாங்கள் உழவர் உற்பத்தியாளர் கம்பெனி முறையில் மரம் ஏறுறவங்களை பயன்படுத்தி நம்ம அதை செய்யும் பொழுது அவங்ககிட்ட இருந்து சங்கம் உற்பத்தியாளர் நிறுவனம் கொள்முதல் பண்ணி இந்த மாதிரி பதப்படுத்தப்பட்ட முறையில் பாட்டெல்லாம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாய்ப்பால் உற்பத்திக்கும் சரி, இல்லை ஒரு இனத்தோட தமிழ் இனத்தோட இனவிருத்திக்கும் சரி இதை பயன்படுத்தக்கூடியது. இது கல் தடை பண்ணதுக்கு அப்புறம் தான் தெருவுக்கு தெருவில் புற்றீசல் போல் இன்றைக்கி வந்து செயற்கை கருத்தரித்தல் மையங்கள்னு சொல்லி நடந்துகிட்டு இருக்குது. அது இல்லாமல் நம்ம இயற்கை விவசாயத்தில் வந்து நம்ம நுண்ணுயிர் போடுங்க நுண்ணுயிர் பண்ண சொல்கிறோம். அதுக்கு முக்கியமான காரணமே வந்து பார்த்திங்கன்னா அது இருந்தால் தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும். அப்போ நுண்ணுயிர் மண்ணில் இல்லாத பொழுது நமக்கு எப்படி இயற்கை விவசாயமெல்லாம் பண்ண முடியாது. அதே மாதிரி உடம்புக்குள்ளேயே வந்து உச்சந்தலையிலிருந்து பாத விரல் வரைக்கும் நம்ம உடம்புல நுண்ணுயிர் வேணும். அந்த அத்தனை நுண்ணுயிரும் கல்லில் மட்டும்தான் இருக்குது. தாய்ப்பால் இருக்குது, அதே மாதிரி அதை விட வந்து பார்த்திங்கன்னா கல்லில் இருக்குது. இது இருந்தால் தான் ஆணுக்கும் சரி, இல்லை கணவனுக்கும் சரி, மனைவிக்கும் சரி, நம்ம இப்படி தான் சொல்லணும், மனைவிக்கும் சரி, இயற்கையான முறையில் உடம்புல வந்து நுண்ணுயிர்கள் உருவாகி கருத்தரித்தலுக்கு தாம்பத்தியம் மூலமாக கருத்தரித்தலுக்கு வகை ஏற்படுத்தும். இல்லைன்னா செயற்கை கருத்தரித்தல் முறைன்னு சொல்லக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையில் விபச்சாரம் தான். நீங்கள் முதல்ல வந்து தாவரத்தை மரபணு மாற்றம் பண்ணி ஒன்று பண்ணாங்க, அது தாவரத்துக்கு எதிரான ஒரு விபச்சாரம். அடுத்து விலங்கினங்களை கொண்டாந்தாங்க செயற்கை கருத்தரித்தல் முறை, அதுவும் விலங்குகளுக்கு எதிரான கால்நடைகளுக்கு எதிரான விபச்சாரம். இப்போ அதே விபச்சாரத்தின் முறையில் அறிவியல் முறைப்படி இன்றைக்கி வந்து குழந்தை பேர் மக்கள் பேர் வந்து வேணும் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் ஒரு வகையான விபச்சாரம் தான். ஏன்னா இயற்கையாக இல்லை, ஒன்று நிமிஷம், இயற்கையான முறையில் நடந்து ஒரு இனவிருத்தி நடக்க வேண்டியது அதுக்கு மாறாக நடந்திருக்கு.
சரிங்கண்ணா, இப்போ இந்த பாட்டிலில்
அதை தவிர்த்து இயற்கையான முறையில் ஒரு வாழ்வியல கொடுக்கக்கூடியது பனைப்பொருட்கள், கல், அது தென்னை பனை ரெண்டு ஒன்று.
இப்போ இந்த பாட்டிலில் ஒன் இயர் ஒரு வருஷம் வரைக்கும் வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ப்ராசஸ் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
இது வந்து இப்போ சேல் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
இன்னும் இல்லை, இன்னும் இல்லை. நம்ம இங்கே காட்சிக்காக கண்காட்சிக்காக நாம் வந்து கொண்டாந்துருக்கோம். நம்ம இது மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு. இப்போ அரசாங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து உற்பத்தி கொண்டாடணும், மக்களும் வரணும், இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியும், பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த முறைப்படி நாமளும் வந்து பயன்படுத்துறதுக்கும் வரும்பொழுது பனையும் செல்வாக்காகும். பனை இது 200 ml.
எவ்வளோ லிட்டரா நீங்கள் இது பண்ணிருக்கீங்க?
இது 200 ml வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு 20 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து நொங்க, அதாவது பதநீர் ஒன்று, நொங்கு ஒன்று, பனம்பழம் ஒன்று, பனங்கிழங்கு ஒன்று. இப்போ நொங்குலேருந்து காஸ்மெட்டிக் ஐட்டம், ஜூஸ் ஐட்டம்லாம் பண்ணியிருக்கோம். பனம்பழத்துலேருந்து அதே மாதிரி சேவிங் ஜெல்லு, பேஸ்ட் எல்லாம் இந்த மாதிரி பர்பஸியெல்லாம் பண்ணியிருக்கோம். பனங்கிழங்கை பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய், அப்புறம் வந்து நூடுல்ஸு, சேமியா, பாஸ்தா இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதில் நொங்குலேருந்து சேவிங் ஜெல்லு இந்த வெரைட்டியில் இருக்குது. பதநீரை வந்து பயன்படுத்தி போனால் சர்க்கரை இல்லை, தண்ணி இல்லை. அப்போ இந்த முறையில் நம்ம வந்து சோடா பொருட்களோ இல்லை பழரச பொருட்களோ அதுவும் நாம் வந்து பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு ஆராய்ச்சி அளவில் தான் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இங்கே மண்டபத்தில் நடக்கணும்னா ஈசன் முருகசாமி தான் அவரை, அவங்க தான் என்னை இங்கே வர வச்ச எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. இப்போ அவங்க மூலமாக மக்களுக்கு இது ஈசன் முருகசாமி அவருக்கு நான் இன்னும் நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க, இப்போ நார்மலாக ஒரு கல் இறக்குறாங்க அப்படின்னா அது எத்தனை நாளைக்கு வந்து நல்லா இருக்கும்? எவ்வளோ மணி நேரத்துக்கு நல்லா இருக்கும்?
உங்களுக்கு
இப்போ இந்த பாட்டிலில் ப்ராசஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா, இது எத்தனை வருஷம் நல்லா இருக்கும்? அதை கம்பேர் பண்ணி
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது, சர்க்கரையும் ஈஸ்டும் சேர்ந்து ஆல்கஹாலாக மாறுது, சரிங்களா? இது நார்மல் இருக்கோட அறிவியல் உண்மை. ஆல்கஹாலும் பாக்டீரியாவும் சேரும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா வினிகராக கன்வெர்ட் ஆகும். வினிகர் நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்? ஊறுகாய்க்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அப்போது நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா அது ஆல்கஹாலாக அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு பொருள் ஆல்கஹாலாக மாறுது. மாறினதுக்கப்புறம் அது ஆல்கஹால் வந்து வினிகராக மாறிடும், சரிங்களா? அந்த வினிகர் உடம்புக்குள்ளே போச்சு அப்படின்னா எந்த ஒரு பொருளையும் செரிக்க விடாது, அப்படியே தான் இருக்கும். அப்போது செரிக்காமல் ஒரு பொருள் வயிற்றுலேருந்து என்னாகும்? விஷமாக மாறும். அப்போ விஷமாக மாறும்போது என்ன ஆகுது? அவங்களுக்கு அது கேடு விளைவிக்கும். அவங்க ஒரு நாள் 2 நாள் இந்த மாதிரி. இந்த கேரளாவிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அரசாங்கம் வந்து கேரளா அரசாங்கம் 3 நாளைக்கு வச்சிருக்கிறது அனுமதிக்குது. நம்ம மரத்தில் இறங்கி அப்பயே குடிக்கிறோம். இதை பற்றி நம்ம ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இதை மரத்தில் இறங்கி அப்பயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பதப்படுத்துகிறோம். பதப்படுத்தி
ஏன்னா பதப்படுத்தலை அப்படின்னா கல் இறக்கி எவ்வளோ மணி நேரத்துக்கு நல்லா இருக்கும்?
நீங்கள் ஒரு 2 நாளைக்கு நல்லாயிருக்கும்.
2 நாளைக்கு தான் நல்லா இருக்கும்.
2 நாள் 2 நாளுங்கிறது நீங்கள் ஒரு நாளுங்கிறது நல்லாயிருக்கும்.
நீங்க பண்ணியிருக்க மாதிரினால
புளிப்பு ஏற ஏற சில பேருக்கு ஒத்துக்காது. அந்த புளிப்பு வந்து நீங்கள் வர்மக்கலையில் வந்து புளிப்பு வந்து எதோட தொடர்பு அப்படின்னா கல்லீரலோட தொடர்புடையது. அப்போ கல்லீரல் நல்லா இருக்கணும்னு புளிப்பு வேணும். அளவுக்கு அதிகமாக புளிப்பாருன்னா கல்லீரலுக்கு எடுக்கும். கல்லீரலுக்கு எடுக்கும்போது தான் வந்து அந்த மாதிரினா உடம்புல எல்லா பிரச்சனைகள் செரிமானத்திலிருந்து கல்லீரல் கெட்டதுனால தான் கணையம் கெடும்.
இப்போ நீங்க பதப்படுத்துனால எத்தனை நாள் வந்து நல்லா இருக்கும்?
இப்போ இது வந்து எத்தனை நாள்?
ஒரு வருஷத்துக்கு நல்லாயிருக்கும், எந்த கெடுதல் வராது.
ஒரு வருஷத்துக்கு நல்லா இருக்குங்களா? இந்த புளிப்பு சுவை இதெல்லாம் வந்து
என்னைக்கு மரத்தில் இறக்கணும்னு நீங்கள் இதில் வந்து காலையில் இறங்குனா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும்.
இப்போ
சாயந்தரம் இறக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு இருக்கும்,
இல்லை, நீங்க இப்போ பண்ணிருக்கனால எப்படி?
துவர்ப்பு இருக்கும்.
நார்மலாக ஒரு பாட்டில் அடைச்சி வச்சு ஓப்பன் பண்ணால் அது பஸ்ட் ஆகுது, பொங்குது.
ம்
இந்த மாதிரி பாட்டில் அடைக்கும் போது அது மாதிரி ஆகாதுங்களா?
இல்லை நாம் இதில் வந்து எப்படி பண்ணியிருக்கோன்னா இதனோட நுண்ணுயிர்கள் வந்து உறக்க நிலைக்கு கொண்டாந்துருக்குறோம், அவ்வளோதான். நீங்கள் மறுபடியும் ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த நுண்ணுயிர் வந்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்பு நிலைக்கு வந்துடும். விழிப்புணர்வு வந்து வெப்பநிலை, அதுக்குரிய வெப்பநிலையும் காற்றும் கிடைக்கும் போது மீண்டும் வந்து நுண்ணுயிர் வந்து உற்பத்தி ஆகும்.
இல்ல, ஒரு வருஷத்துக்கு எப்படி கல் கெடாம வச்சு?
ஐயா நம்ம இதில் வந்து பதப்படுத்துகிற முறையில் தாங்க இதை பண்ணியிருக்கிறோம்.
சரி.
கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஐயா ஏ கே சண்முகம், பொருளாளர் ஐயா மருத்துவர் தங்கராஜ் அவர்களை இங்கே வருமாறு அன்போடு அழைக்கிறோம். தற்போது கல் குறித்த ஒரு உரையாடல், அந்த உரையாடலை தான் நீங்க காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, சிறிய கண் பெரினே எமக்கீயும் மண்ணே. அதாவது கல்லு குறைவாக இருக்கும் போது மன்னர் அதியமான் அவர்கள் அதை ஔவைக்கு கொடுத்து விடுவார். பெரிய கண் பெரினே யாப்பாட தான் மகிழ துண்ணும் மண்ணே. அதாவது அதிக அளவுல கல்லு கிடைக்கும் போது அதை ஔவையாருக்கும் கொடுத்து ஓவியத்தை நம்மளுக்கு வரைஞ்சு இங்க வைக்கணும்னு ஒரு வேண்டுகோள் வச்சு நம்ம கல் அசோக் அவர்கள், அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஓவியத்தை ஒரே நாள்ல நம்மளுக்கு வரைஞ்சு கொடுத்தது ஓவியர் தாமு அவர்கள், அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம உழவர் பெருமக்கள் எல்லாருமே பழம் புலவர் பெருமக்கள், கல் போராளிகள் கல்லை கொண்டு வந்து காட்சிப்படுத்தி அதற்கு மிகச்சிறப்பாக மரியாதை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலிலே ஐயா கல் நல்லசாமி அவர்களை மலர் தூவி இந்த கல் ஓடைகளுக்கு மலரஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். புகழ் மாலை சூட்ட வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, நீக்கிடுவோம், நீக்கிடுவோம், கல் தடையை நீக்கிடுவோம். கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, நீக்கிடுவோம், நீக்கிடுவோம், கல் தடையை நீக்கிடுவோம். அரசியல் அமைப்பு சட்டத்தின் 47வது பிரிவு மக்களுக்கு கொடுத்துள்ள உணவு தேடும் உரிமையை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், கல்லை மீட்டெடுப்போம். கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, நீக்கிடுவோம். கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, நீக்கிடுவோம், நீக்கிடுவோம், கல் தடையை நீக்கிடுவோம்.
அரசியலமைப்பு சட்டத்தின் மக்களுக்கு கொடுத்துள்ள உணவு தேடும் உரிமையை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். கல்லை.
தொடர்ச்சியாக 38 ஆண்டுகள் உலகத்துல பனை தென்னை இருக்கக்கூடிய 108 நாடுகள்ல இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கும் கல்லை இறக்குவதற்கோ பருகுவதற்கோ விற்பதற்கோ தடையே கிடையாது. ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் தடை? ஏன்னா விவசாயிகளாகிய நாம தேர்தல் வரும்போது கல்லுக்கு அனுமதி கொடுத்தா தான் ஓட்டு போடணும்னு என்னைக்காவது சொல்லியிருக்கோமா? சொல்லியிருக்குமா? எங்க தலைவர் சொல்லிட்டாரு, எங்க தலைவி சொல்லிட்டாங்க, இப்படிதானே மாத்தி மாத்தி ஓட்ட போட்டோம். நாம என்ன காசு கேட்கிறோமா, பணம் கேட்கிறோமா? எதற்காக நாம் விவசாயிகள் கேட்கிறோம்? ஏன் விவசாயிகள் இந்த கோரிக்கை பத்தி தேர்தல் நேரத்தில் பேசுறது இல்லை? ரொம்ப சிந்தித்து பார்க்கணும். எல்லா சமூகங்களும் ஜனநாயக நாடுகள்ல தேர்தல் நேரத்தில் தங்களுக்கான கோரிக்கைகளை வைத்து நிறைவேற்றிக் கொள்வதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுக்கிறார்கள். ஆனால் விவசாய சமூகம் மட்டுமே கட்சிகளுக்கு அடிமையாக சென்று பிரிந்து கிடப்பதால் தான் இந்த அவல நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை தவிர இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கல்லுக்கு தடை கிடையாது, உலகத்திலும் தடை கிடையாது. அப்ப தமிழ்நாட்டில் மட்டும் தடை விதிச்சிருக்கான்னா என்ன காரணம்னா, விவசாயிகளை இவர்கள் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை என்பதுதான் உண்மை, வேற எதுவும் இல்லை. கள்ள தடையை போட்டுட்டு ஊருக்குள்ள போய் ஓட்டு கேட்க முடியுங்கிற கல்லுக்கு தடை விதிச்சுட்டு ஊருக்குள்ள போய் ஓட்டு கேட்க முடியுமாங்கிற கேள்வி அவர்களுக்குள் எழுந்திருந்தால் இந்த தடையை விதித்திருப்பார்களா? யோசிச்சு பாருங்க. நான் அஇஅதிமுக, நான் திமுக, நான் காங்கிரஸ், நான் பிஜேபி, நான் கம்யூனிஸ்ட் கட்சி, இப்படியே காலம்புறமா விவசாய ஊரா பிரிச்சிருக்கிறீங்களே, என்னைக்கு நீங்கெல்லாம் விவசாயிகளாக இருக்க போறீங்க? நாம விவசாயிகளா இருந்தா மட்டும்தான் நம்ம கோரிக்கை நிறைவேறும். நாம அரசியல் கட்சிகளுடைய வாக்கு வங்கியாக இருந்தோம்னா நமக்கு கோரிக்கை நிறைவேறாது. அப்ப தமிழ்நாட்டுல உலகத்திலே எங்கும் இல்லாத ஒரு புரட்சியை தமிழ்நாட்டில் விவசாயிகள் செஞ்சாங்க. புலவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள் தலைமையில உரிமை மின்சாரம் கோரி 20 ஆண்டுகள் போராடி பெற்றது. 63 உயிர்களை ஈகம் செய்து பெற்ற உரிமை மின்சாரம். அவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்திய விவசாயிகள் சமூகம் உலகம் பூராவும் அனுமதி இருக்கக்கூடிய இந்த கல்லுங்கிற தடையை நீக்க முடியலையே. ஏன்? கேள்வி கேளுங்க, நமக்குள்ளேயே கேளுங்க. ஒரு பகுதி விவசாயிகள் போய் நல்லசாமி அண்ணன் தலைமையில அரசியல்வாதிகளை முதல்வரை சந்திச்சு எங்களுக்கு கல் இறக்குறதுக்கு அனுமதி வேணும், தடையை நீக்குங்கன்னு கேட்டா, இன்னொரு தரப்பு விவசாய சங்கங்கள் போய் துண்டு போட்டு வாழ்த்திட்டு வர்றான், நீ நல்ல ஆட்சி ஆண்டுட்டு இருக்கேன்னு சொல்லி. யோசிச்சு பாருங்க, நடக்குதா இல்லையா? ஆக நாம கோரிக்கை வைக்கிறோம், அரசியல் சார்பற்ற கோரிக்கை வைக்கிறோம், விவசாயிகளுக்காக கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் நம்ம விவசாய சங்க தலைவர்களே போய் என்ன சொல்றாங்க? நீங்க மிகச் சிறப்பாக ஆட்சி அடைகிறீங்க, உங்க ஆட்சியில மும்மாறி பொழியுது, விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, நம்ம விவசாய சங்க தலைவர்களே போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி இந்த கோரிக்கை நம்ம நிறைவேற்ற முடியும்? அதை உடைப்பதற்காகத்தான் அண்ணன் அவர்கள் தன் வாழ்நாளை அர்ப்பணித்து இயங்கிக் கொண்டிருக்கிறார். நாமும் அவரோடு கைகோர்த்து இன்னைக்கு இந்த கள் விடுதலை மாநாட்டை நடத்தி இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, இந்த கள் விடுதலை மாநாடு நமது பனையேரிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் விழுப்புரம் மாவட்டத்தில் மிகச் சிறப்பாக நடத்தினார்கள். அன்றே தீர்மானம் செய்திருந்தோம் இதை பல்லடத்தில் நடத்துவதென்று. இன்று நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதே போன்ற இந்த கள் விடுதலை மாநாட்டை நமது தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் மற்ற எல்லா விவசாய சங்கங்களையும் ஒருங்கிணைத்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பகுதியிலும் நடந்திருக்கிறோம் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஏதோ கோவையிலோ திருப்பூரிலோ விழுப்புரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு அல்ல. ஏன் நம்மளுக்கு கல் வேணும்? எதற்காக கல் இறக்கணும்? இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, உடலுடைய நரம்பு மண்டலத்தை சீரழிக்கக்கூடிய வெளிநாட்டு நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த ரசாயன மதுபானங்கள் பூராவுமே கெமிக்கல், உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய எதுவுமே இல்லை. ஆனா நம்ம கல்லில் எடுத்து பாருங்க, புரதச்சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, விட்டமின்கள் இருக்குது, B1, B2, B6, B12 இருக்குது. உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய ப்ரோபயோட்டிக் சொல்லக்கூடிய உயிர்கள் இருக்குது. தாய்ப்பாலுக்கு அடுத்து அனைத்து சத்துக்களையும் கொண்ட ஒரு சத்து.
துளிர்க்குமா? துளிர்க்காது. சேடை வாச்சி சேத்தலை ஓட்டி ஒரு 10 நாள் அந்த சேத்துக்கு தண்ணி விட்டு அதை புளிக்க வச்சு, புளிக்க வைக்கும் போது ஆல்கஹால் வந்துடும். புளிக்க வைக்காத அந்த சேத்துல நீங்க நட்டீங்கன்னா நாற்று நிற்கும், மேலிருந்து அப்படியே காஞ்சிக்கிட்டே போய் அப்புறம் கீழே துளுத்து வச்ச நாற்று அப்படியே துளுருக்கு மேலே. பயிருக்கும் ஆல்கஹால் தேவை. மனிதர்கள், பறவைகள், விலங்குகள், பயிர்கள் அனைத்திற்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆல்கஹால் தேவை. ஆனா இப்பெல்லாம் தாய் குளமெல்லாம் நிறைய வந்திருக்காங்க. இப்போ சமீப காலத்தில் குழந்தை